வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். உங்களுடன் திட்டம் System.GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் நீங்கள் நிறுத்தலாம். கேள்விக்குரிய அமைப்பின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக பார்க்க பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை உங்களுடன் ஒப்பிடுவோம். Tesla Inc, டிக்கர் TSLA. இந்த மதிப்பாய்வு ஜூன் 4, 2025 இன் தரவுகளின் அடிப்படையில். வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Tesla Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. எலக்ட்ரிக் ஒப்பீட்டில் 53 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்திற்கான முடிவு 10 இல் 4 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 3.6 புள்ளிகள். நீங்கள் அதை பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் ஒட்டுமொத்த சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.8 புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். 4க்கு எதிராக Tesla Inc. ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல் Tesla Inc மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். கடந்த 12 மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காணலாம். Tesla Inc 92.5% இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக 88.1%. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Tesla Inc $1,107.22 billion மதிப்புடையது. துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $1,211 பில்லியன் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு $74.37 பில்லியன் ஆகும். மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் $101 பில்லியன். பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு Tesla Inc சந்தை மதிப்பு மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் 91.393%. புத்தக மதிப்பு மூலதனம் 73.617%. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமான கழித்தல் 1 புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பின் நிதிப் பொறுப்புகள் $13.385 பில்லியன் ஆகும்.
இருப்புநிலை மூலதன்மயமாக்கலுக்கான நிதி பொறுப்புகள் மூலதனத்தில் 18% ஆகும். நிறுவனத்தின் கடன் நிலை மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் 173.9. 0 இன் துணைப்பிரிவுக்கான சராசரியுடன். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது நிறுவனத்தின் விலைவருமான விகிதம் மிகவும் நன்றாக உள்ளது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $6,367 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $9,548 மில்லியன் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் ஜூன் 11. துணைப்பிரிவில் சராசரி ஜூலை 7. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகித குறிகாட்டிகளின் மதிப்பீடு டோலெட் -0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் $95,710 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $127.6 பில்லியன் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனை வரம்பு 6.6%, துணைப்பிரிவில் சராசரியாக -8.8%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 45.046% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 103% குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு 8,812 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் 4,343 ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் 57,000. துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் கழித்தல் 49.7 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு விற்பனையின் அளவு 762 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் 563 ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான விற்பனை அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு 3%க்கு ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி 3.6%. தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 60% அளவை காட்டுகிறது. Tesla Inc. துணைப்பிரிவில் இந்த நிலை தோராயமாக 59%. நிறுவனத்தின் உண்மையான பங்கு மதிப்பீடு தோராயமாக $344 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக $309 ஆகும். உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் மதிப்பீட்டு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பங்குகளின் பகுப்பாய்வு அடிப்படையில் Tesla Inc. தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. இந்த வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.